வெளிமாநில பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை தமிழகத்தில் இயக்க அவகாசம் வழங்கியிருக்கிறது போக்குவரத்து துறை. வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்க வருகிற திங்கட்கிழமை வரை அவகாசத்தை நீட்டித்துள்ளது போக்குவரத்து துறை. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ 600 பேருந்துகள் வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் தமிழகத்தில் இயங்குவதாகவும் அந்த பேருந்துகளுக்கான பதிவு எண்ணை மாற்றுவதற்கான அவகாசம் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த அவகாசம் என்பது நிறைவடைந்த நிலையில் வரக்கூடிய திங்கட்கிழமை வரை கால நீட்டிப்பு கொடுத்திருக்கிறது போக்குவரத்து துறை. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுடன் போக்குவரத்து துறை ஆணையர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் கால நீட்டிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அவகாசத்தை நீட்டித்திருக்கிறது போக்குவரத்து துறை. வருகிற திங்கட்கிழமை வரை அவகாச நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவரை தமிழகத்தில் இருக்கக்கூடிய 547 வெளிமாநில பதிவு எண் கொண்ட பேருந்துகள் தங்களுக்கான பதிவு எண்ணை மாற்றுவதற்கான அவகாசம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 547 பேருந்துகள் வெளிமாநிலத்தில் பதிவு செய்து கொண்டு தமிழகத்தில் இயக்கப்படுவதாகவும் இது தொடர்பான விதிமீறல் புகார்களை தொடர்ந்து அந்த பேருந்துகளுக்கான பதிவு எண்ணை மாற்றுவதற்கான அவகாசம் என்பது கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அவகாசம் நிறைவடைந்ததை தொடர்ந்து நாளை முதல் ஆம்னி பேருந்துகள், வெளிமாநில பதிவு எண் கொண்ட பேருந்துகள் இயக்க முடியாத ஒரு கட்டுப்பாடு என்பது இருந்தது. இந்நிலையில் அந்த அவகாசம் என்பது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுடன் நடந்த அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு கால அவகாசம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, முழுமையான விவரங்கள்.
இந்தியாவின் சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய மோட்டார் வாகன சட்டம் 1988 படி ஆம்னி பேருந்துகளில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்ல அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு வழங்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சுற்றுலாவை பொறுத்தவரையில் சுற்றுலா பயணிகளை யாத்திரை, திருமணம், சுற்றுலா இடங்களை பார்வையிடல் போன்ற காரணங்களுக்காக தான் இந்த அனுமதி சீட்டு வழங்கப்படுவதாகவும், ஆனால் இதனை குறிப்பிட்ட ஆம்னி பேருந்துகள் தவறுதலாக பயன்படுத்துவதாகவும், அதே நேரத்தில் தமிழக பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இல்லாமல் வெளி மாநிலங்களை கொண்ட ஆம்னி பேருந்துகள் அதிக அளவில் தமிழகத்தில் இயங்குவதாகவும், இதன் காரணமாக தமிழக அரசுக்கு பெரிய அளவில் போக்குவரத்து பெரிய வரி இழப்பு ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் ஏற்கனவே கடந்த 3 முறை இந்த வெளி மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை தமிழகத்திற்கு மறுபதிவு செய்ய வேண்டும் என்று போக்குவரத்து துறை சார்பிலிருந்து ஏற்கனவே அவர்களுக்கு அவகாசம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. அந்த சூழ்நிலையில் அதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளாத காரணத்தினால் சமீபத்தில் போக்குவரத்து துறை சார்பில் இந்த ஆம்னி பேருந்துகள், குறிப்பாக தமிழக பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை தவிர்த்து மற்ற ஆம்னி பேருந்துகள் வெள்ளிக்கிழமை முதல் தமிழகத்தில் இயங்க அனுமதி இல்லை என்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பின் அடிப்படையில் தற்போது சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தில் காலை முதல் தொடர்ச்சியாக இந்த ஆம்னி பேருந்து உரிமையாளருடன் போக்குவரத்து துறை ஆணையர் தலைமையில் வந்து ஆய்வுக் கூட்டம் என்பது அந்த ஆலோசனை நடைபெற்று வந்தது. இந்த சூழலில் அவர்களுக்கு இந்த வார விடுமுறையில் பொதுமக்கள் பாதிக்கக்கூடாது என்ற ஒரு அடிப்படையிலும், மேலும் விரைவாக அந்த பதிவெண்ணை மாற்றுவதற்கு கால அவகாசம் என்ற கோரிக்கையை கேட்ட அடிப்படையில் தற்போது 3 நாட்களுக்கு அந்த நீட்டிப்பு என்பது வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திங்கட்கிழமை இரவு வரை அந்த பேருந்துகளை இயக்கலாம் என்றும், அதற்கு பிறகாக செவ்வாய்க்கிழமை முதல் தமிழக பதிவெண் இல்லாத ஆம்னி பேருந்துகளை தமிழகத்தில் இயக்குவதற்கு அனுமதி இல்லை என்றும் தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.